கடந்த ஐம்பது வருஷத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு பிறகு டிஎம்கே, டிஎம்கே விட்ட ஏடிஎம்கே, ஏடிஎம்கே, ஏடிஎம்கே விட்ட டிஎம்கே, இப்படி தான் மாறி மாறி வந்து திராவிட கட்சிகள் இரு கட்சிகளை வந்து ஆட்சி செஞ்சுட்டு வர்றாங்க. சரி, மத்தியில் பார்த்தீங்கன்னா உங்க கூட்டணி கட்சியாக இருந்தாங்க அப்படின்னா மத்தியில் நடைபெற ஆட்சியில் வந்து அதிகாரத்திலையும் ஆட்சியிலையும் உங்க அமைச்சராக இருப்பாங்க. எல்லாத்துக்குமே அது தெரிஞ்ச விஷயம்தான். மத்தியில் ஆட்சி பொறுப்பு பங்கு பெறவங்க இவங்க தமிழ்நாட்டில் ஆட்சி கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்தையும் ஆட்சியிலையும் பங்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இது வந்து அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது ஏன், அது என்ன காரணம்? இவங்க மட்டும் மத்தியில கூட்டணி அமைச்சா மத்திய அமைச்சர்களா மட்டும் பதவி ஏத்துக்கிறாங்க. சரி, இங்க தமிழ்நாட்டுல கூட்டணி கட்சிகளோட சேர்ந்துதான் வெற்றி பெறாங்க, வெற்றி பெற்று ஆட்சியும் அமைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் ஏன் இந்த பொறுப்பையும் அதிகாரத்திலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதை சொல்றதுக்காக தான் அண்ணன் திருமாவளவன், உய மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தை கட்சிகளின் அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போடுறாரு. அதை போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அதை வந்து டிலே பண்ணிடுறாரு. மறுபடியும் அதே இதை வந்து போடுறாரு, திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. இதான் ஏன் பேசுறேங்கிறத நான் பேசுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன காரணம், இப்போ வந்து பின் வாங்கிட்டாரு. அப்படியே முதலமைச்சர் பார்த்துட்டு வந்தோடனே அது கொஞ்சம் பிரேக் பண்ண மாதிரி இருக்கு. இதெல்லாம் என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க முழுசா கேட்கணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் விற்று அதுல ஏகப்பட்ட பேர் ஒரு ஐம்பது அறுபது பேர்த்துக்கு மேல இறந்து போனாங்க. அந்த நிகழ்வுக்கு பிறகு அண்ணன் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு மது விலக்கு மாநாடு ஒன்றினை நடத்த வேண்டும் அப்படிங்கன்னு அறிவிப்பு சொல்றாரு. எல்லா கட்சிகளுக்குமே வந்து வெளிப்படையாகவே வந்து அழைப்பு கொடுக்குறாரு. இதுல கட்சி பேதமின்றி எல்லாரும் வந்து கலந்துக்குங்க இந்த கட்சி மாநாட்டில் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கிறாரு. ஏடிஎம்கேல இருந்து எல்லா கட்சியிலையுமே அவர் வந்து சொல்றாரு. குறிப்பா திமுகவுக்கும் அழைப்பு விடுறாரு. திமுக அழைப்பு விடும்போது அவர் வந்து எல்லாத்துக்குமே அழைப்பு விட்டுட்டு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அழைப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் மாநாடு நடக்கிறதுக்கு தேதியெல்லாம் அறிவிச்சதுக்கு அப்புறம் மாநாடு நடத்துறதுக்கான அது வேலைகள் நடந்துகிட்டு இருக்க டைமிங்ல வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா வந்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் முன் வச்சதா ஒரு இந்த ட்வீட்டை போட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதில் வந்து சொல்றாரு, ஆட்சி கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போடுறாரு. போட்ட அடுத்த ஒரு அரை மணி நேரத்திலேயே வந்து திரும்ப அந்த ட்வீட்டை வந்து டிலீட் பண்ணிடுறாங்க. சரி, ஏதோ தெரியாதனம் பண்ணிட்டாங்க பார்த்தா அப்படின்னா மறுபடியும் அதே இதை வந்து அதில் திரும்ப மறுபடியும் அதே இதை போடுறாங்க, அந்த செய்தியே போடுறாங்க. இதை வந்து பெரிய அரசல் புரசலாகவே பேச்சுவார்த்தை எல்லா பக்கமும் கொஞ்சம் புகைச்சல ஆரம்பிச்சது. இது யோசிக்கக்கூடிய விஷயமா தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா உங்களுக்கு தெரியும், ஐம்பது வருட காலமாக வந்து ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு டைமிங் கூட அவங்களோட சேர்ந்து கூட்டணியில சேர்ந்து வெற்றி பெற்ற மற்ற கட்சிகளுக்கு வந்து ஆட்சியிலையோ அதிகாரத்திலேயோ பங்கு கொடுத்தது கிடையாது. முழுமையாக அவங்களா தான் பெற்றுட்டு இருக்காங்க. இதே ஏடிஎம்கே டிஎம்கேயும் மத்தியில் ஏதாவது கூட்டணியோட சேர்ந்து ஆட்சி வந்தது அப்படின்னா உங்க அமைச்சரவையில் வந்து பங்கு பெறுவாங்க. அது இந்த பங்கு பெறுற எண்ணங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் அது வந்து கொடுக்குற கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது எல்லாத்துக்குமே ஒரு புகைச்சலாகவே இருந்துகிட்டு இருக்கு. அதை முதன் முதல்ல வந்து தொண்ணூத்தொன்பதுலேயே வந்து ஒரு வந்து திருமாவளவனை வந்து சொல்லியிருக்காரு பங்கு பெறணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இப்போதான் அந்த முழக்கத்தை வந்து கையில் எடுத்தாரு. எடுத்த வேகத்திலேயே அதை பின்வாங்குறாருன்னு தான் கொஞ்சம் வருத்தமான செய்தியாக இருக்கு. எடுத்ததுலேருந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெம்பரா ஒரு ஸ்டெடியா இல்லாமல் பின்வாங்கிறது ரொம்ப ஒரு அவரோட அண்ணன் மேல இருந்த வந்து அது வந்து மக்கள் மத்தியில் வந்து கொஞ்சம் செல்வாக்கு குறையிற மாதிரி இருக்கு. நீங்கள் எடுத்தது சரியான முடிவு தான், அதில் ஏன் பின்வாங்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுடைய கோரிக்கை நியாயமானது அப்படின்னா நீங்கள் அதில் இருந்து தாராளமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாநாட்டுக்கு இந்த மதுவிலக்கு மாநாட்டுக்கு யாரெல்லாம் அழைச்சிட்டு இருக்கீங்கன்னு பார்த்து ரொம்ப அது அது எப்படி என்னன்னு எடுத்துக்கிறதே முடியல என்னால், என்ன சொல்றதுனே தெரியல. பாருங்க, மது ஆலைகளை வச்சிருக்கிற ஆளுகளை தான் நீங்கள் போய் தேர்ந்தெடுத்து அந்த விளக்கு பத் அந்த விளக்கு மா மாநாடு விளக்கு பற்றி பேசணும் அப்படிங்கிறத கூப்பிடுறீங்க. டிஎம்கேல பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த மதுக்கடைகளை உற்பத்தி பண்ணுற டாஸ்மார்க்களை உற்பத்தி பண்ணுறதுல தான் நிறைய பேர் இருக்காங்க. அது இந்த தடை பண்ணுறதுக்கு யாருன்னு ஆட்சி அதிகாரத்தை யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான். இங்கே இங்கே வந்து அவங்க முடிவெடுத்தா பண்ணுறது நிறையாவே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை எதிர்ப்பு கூடாமல் அவங்களே வந்து இதுக்கு மதுவிலக்கு பிரச்சாரத்தில் கலந்துக்கிறங்கிறது வேடிக்கையான ஒரு விஷயமா தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் தடுமாறுகிறாரா அல்லது தேர்தலை ஒட்டி வியூகம் அமைக்கிறாரா என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. வியூகம் என்றால் இந்த கோரிக்கை என்பது அதாவது சொல்வதும் பின்வாங்குவதும் என்பதற்காக ஒருவேளை சீட்டுகளை அதிகப்படுத்துவதற்காக கேட்கிறாரா அல்லது அவருடைய வியூகத்தை உடைச்சு அவர் இறங்கி கூட்டணி இடம் இடம் கிடைத்தால் போதும் என்கிற கோட்பாடுக்கு வந்துவிட்டாரா என்று தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. உங்கள் ஜோ.